நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் வேண்டாம். ஏன்னா time saver open ஆகுமா ஆகாதா, எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்ற டென்ஷனில் இருப்பீங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடிய இன்று ஒரு தகவலை யாரும் கேட்க மாட்டீங்க. நாளைக்கு 2 இன்றொரு தகவலாக போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. time saver open ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஓப்பன் ஆயிடுச்சு. உடனே நீங்கள் கேட்கலாம், சார் எனக்கு ஓப்பனே ஆகலை சார், நான் 8 மணிலேருந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன், 10 டைம் உள்ளார போயிட்டு வெளியில் வந்துட்டேன், இன்னர் டபுள் தான் காமிக்குது, not required தான் காமிக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. ஓப்பன் ஆயிடுச்சு. அது ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்தோ அல்லது எதன் அடிப்படையில் ஓப்பன் ஆகுது அப்படின்னு தெரியல, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஓப்பன் ஆகும். ஏன்னா இப்போ நான் எங்கள் பக்கத்து வீட்டில் 2 பேர் க்ரௌன் நம்பர் போட்டாங்க நேற்று தான். அவங்களுக்கு தெரியாது. நான் பக்கத்தில் போய் உக்காந்து time saver open பண்ணி 4 ஸ்டார் கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டு தான் வந்து நான் இந்த வீடியோவை போடுறேன். அதனால் மேக்ஸிமம் பீப்புளுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். ஓப்பன் ஆகலை அப்படின்னாலே வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். ஒரு சாஃப்ட்வேரில் கொஞ்சம் அப்டேட் பண்ணுறது முன்ன பின்ன இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கும் ஓப்பன் ஆகும். எவ்வளோ நேரம் வரைக்கும் இருக்கும் சார்? கண்டிப்பாக நாளைக்கு காலையில் வரைக்கும் டைம் சேவர் அவைலபிள் இருக்கும். தாராளமாக எல்லோரும் சூஸ் பண்ணிக்கலாம். நான் மட்டும்தான் சார் க்ரௌனாக இருக்கேன், நான் என்ன டைம் சேவர் சூஸ் பண்ணலான்னா இன்னர் டபுள் அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். தயவு செய்து மறந்தும் கூட யாரும் அந்த not required அப்படின்றத தயவுசெய்து கொடுத்துடாதீங்க. அதுக்கப்புறம் உங்களால் டைம் சேவர் தேர்வு செய்யவே முடியாது. அப்புறம் நீங்கள் கம்பெனிக்கு போய் எழுதி கொடுத்து அதுக்கப்புறம் தான் பண்ணணும். அதில் நிறைய ப்ராசஸ் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இப்போ நீங்கள் 2 ஸ்டார் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு வருஷம் வேலிடிட்டி, வருஷத்துக்கு ஒரு க்ரௌன் நம்பரை கொடுக்கணும், மனசில் வச்சுக்கோங்க. 4 ஸ்டார் எடுக்கிறீங்கன்னா 6 மாதத்துக்கு வேலிடிட்டி, 6 மாதத்துக்கு ஒரு க்ரௌன் நம்பரை கொடுக்கணும். 8 ஸ்டார் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் 3 மாதத்துக்கு ஒரு க்ரௌன் நம்பரை கொடுக்கணும், 3 மாதம் வேலிடிட்டி. இது எல்லோரும் மனசில் வச்சுக்கிட்டு உங்களால் எத்தனை மாதத்துக்கு ஒரு க்ரௌன் நம்பரை கொடுக்க முடியுமோ அதன் அடிப்படையில் இந்த டைம் சேவரை தேர்வு செய்யுங்க. எப்படி சார் டைம் சேவர் தேர்வு செய்யலான்னா, உங்கள் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ரைட் சைடு 3 டாட் இருக்கும். அதில் போனீங்கன்னா லெஃப்ட் சைடு ஐக்கானில் டைம் சேவர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய யூசர் நேம் அடித்தா போதும். அதுக்கு அடுத்ததாக உங்களுடைய நேம் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகும். அதுக்கு கீழே உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் ஜாயின் பண்ணும்போது என்ன கொடுத்தீங்களோ அந்த நம்பரை போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும், நார்மல் SMS. அதை எடுத்து அந்த ஓடிபி காலத்தில் போட்டுட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு கீழே time saver terms and condition accept அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். அதை டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே 8 star, 4 star, 2 star, inner double, time saver not required அப்படின்னு வரும். அதில் உங்களுக்கு எது தேவையோ அதை ஒரு முறைக்கு 4 முறை டச் பண்ணி டச் ஆகிருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா சப்மிட் கொடுங்க.
நிறைய நபர்கள் இப்போவே பார்த்தீங்கன்னா நான் வந்து டைம் சேவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதை உடனே மாற்ற முடியுமான்லாம் கேள்வி கேட்குறீங்க. ஆர்வ கோளாறில் அவசரத்தில் தப்பு பண்ணிவிட்டு சிரமப்பட வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி நான் வந்து போன மாதம் 8 ஸ்டார் எடுத்திருந்தேன், இப்போ நான் வந்து அதை 2 ஸ்டாரை மாற்றிக்கலாமான்னா இந்த மாதம் ஒரு ஆளை கொடுத்துருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் மாற்றிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதெல்லாம் கன்ஃபியூஷன் ஆகாமல் குழப்பம் அடையாமல் ஒரு முறைக்கு 4 முறை யோசனை பண்ணி கொடுங்க. ஏன்னா மாதம் ஒருக்கா தான் time saver வரும். அதில் நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு ஆளை கிரௌண்ட் நம்பரை சேர்த்து விட்ருப்பீங்க. அதில் ஏதாச்சும் குளறுபடி பண்ணி வேணாம், அல்லது நான் 4 எடுக்கலாம்னு நினச்சிருந்தேன் 2 எடுத்துட்டேன், 2 எடுக்கலாம்னு நினச்சேன் 8 எடுத்துட்டேன் அப்படின்னு மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறமா வர்றதை நீங்கள் தான் அதனுடைய விளைவுகளை அனுபவிக்கணும். விளைவுகள் அப்படின்னு சொன்னால் ஆட்கள் சேர்த்துலன்னா நார்மல் பிளானுக்கு வந்துடுவீங்க. உங்களுக்கு அடிக்கிறதுக்கு உண்டான அந்த டைமிங்கு கொஞ்சம் அதிகமாகும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால் பொறுப்பாக பார்த்து உங்கள் டைம் சேவரை எடுங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். யாருக்கெல்லாம் டைம் சேவர் எடுக்கவே நான் மாட்டேன், கடைசி வரைக்கும் நான் மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்றவங்க இன்னர் டபுளாச்சும் கொடுத்து வைங்க. பின்னாடி உங்களுக்கு கீழே கிரௌண்ட் நம்பர் வருவாங்க, அது உங்களுக்கு பின்னாளில் யூஸ் ஆகும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரெட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.